سلام قولا من رب رحيم. நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற வல்லநாயன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சொந்தமானது. அந்த ஈடில்லா இறையோனின் அருளும் சாந்தியும் கருணையும் இந்த அகிலத்திலே அஞ்ஞானங்களை அப்புறப்படுத்தி மெஞ்ஞானங்களை போதித்த இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் எல்லா சொற்களையும் செயல்களையும் தங்களது வாழ்க்கையிலே முழுமையாக அப்படியே ஏற்று பின்பற்றி ஒழுகிய அன்னவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஐன்கள், தபஅ தாபிஐன்கள், இமாம்கள், முத்தகீன்கள், நல்லோர்கள் நம் எல்லோர்களின் மீதும் என்றென்றும் நிலைத்து நின்றிடுக, செறிந்திடுக, பொழிந்திடுக. அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாட்களிலே மிகச்சிறந்த நாளான ஜுமுஆவுடைய நாளிலே அந்த படைத்தவனை வணங்குவதற்காக வேண்டி, அவன் கட்டளைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நம்மையெல்லாம் முதல் தரத்திலே நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக ஆரம்பமாக இங்கே வரச் செய்து இங்கே நிகழ்த்தப்படுகிற இந்த ஹுத்பாவை காது தாழ்த்தி கேட்பதற்கான ஒரு வாய்ப்பை, சொல்லுவதற்கும் கேட்பதற்குமான ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் உருவாக்கி தந்திருக்கிறான். அந்த ரப்புவுக்கு ஆரம்பத்திலே நன்றி பாராட்டி கொண்டு, எதை நாம் இங்கே சொல்லுகிறோமோ, எதை பேசுகிறோமோ, அதை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்து அருள் புரிய வேண்டும் என்று துஆ செய்து கொண்டு நாம் இந்த ஜும்ஆவுடைய உரைக்குள்ளே நாம் செல்லுகிறோம். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நம்மெல்லாம் ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப நம்ம கேட்டிருப்போம். அடிக்கடி ஒரு வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப சொல்ல நம்ம கேட்போம். இஹ்லாஸ், அல் இஹ்லாஸ், தூய்மையான எண்ணம். நம்முடைய எந்த காரியமாக இருந்தாலும் இஹ்லாஸ் என்கிற தூய்மையான எண்ணம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு வார்த்தையை, அந்த சொற்களை நாம் கண்டிப்பாக நாம் எல்லோருமே கேட்டிருப்போம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீது கூட நம்மவர்களுக்கு கண்டிப்பாக சொல்லப்பட்டிருக்கும். இன்னமல் அஅமாலு பின்னியாத். நாம் இந்த உலகத்தில் என்னென்ன காரியங்களை ஆற்றுகிறோமோ, என்னென்ன காரியங்களை நாம் செய்கின்றோமோ, அந்த காரியங்கள் எல்லாம் எந்த அடிப்படையில் தான் நிகழ்கிறது என்று சொன்னால், நம்முடைய எண்ணம், நம்முடைய உள்ளம் எந்த அடிப்படையில் இருக்கிறதோ அந்த அடிப்படையில் தான் நம்முடைய செயல்பாடுகளும் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற அந்த ஹதீஸ் நாம் எல்லோருமே அறிந்த விஷயம்தான். அன்பிற்கினியவர்களே, அந்த இஹ்லாஸ், அந்த தூய்மையான எண்ணம், நம்முடைய செயல்பாடுகள் அது அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது இஹ்லாஸ் என்கின்ற ஒன்று நம்மிடத்தில் வந்துவிட வேண்டும் என்பதை நாம் எல்லோருமே தெரிந்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். அந்த இஹ்லாஸ் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மூன்று விஷயங்களை மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது. உங்களுக்கு இஹ்லாஸ் வரணுமா? இந்த மூணையும் என்ன செய்யுங்கன்னு சொன்னா உங்களது மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். என்ன மூணு அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலேயும் நாம் பார்க்கிறோம், சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்கிறோம், அதே போல அல்லாஹுடைய திருமறையிலே வசனங்களிலேயும் நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதரிடத்திலே தற்பெருமை என்பது அது இல்லாமல் இருக்க வேண்டும். அங்குதான் இஹ்லாஸ் என்கிற ஒன்று, தூய எண்ணம் என்கிற ஒன்று அந்த உள்ளத்திலே வரும். தற்பெருமை எந்த உள்ளத்திலே இருக்கிறதோ அந்த உள்ளத்திலே இஹ்லாஸ் என்கிற தூய எண்ணம் என்கிற அந்த இஹ்லாஸ் அங்கே வராது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஹதீதுகளிலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. அன்பிற்கினியவர்களே, பாருங்க, நமக்கெல்லாம் ஒரு மனித படைப்பினுடைய ஆரம்பம் நமக்கு தெரியும். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள மண்ணால படைச்சு ஒரு மனித உருவல் அப்படியே செஞ்சு வச்சுட்டு, களிமண்ணால படைச்சி செஞ்சு வச்சுட்டு, இப்போ மலக்குகளுக்கு ஆசிரியராக இருக்கக்கூடிய, மலக்குகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய ஷைத்தான் அப்போ வந்து தலைவராக இருந்தான். இப்லீஸ் அப்பொழுது யாராக இருந்தாங்க? மலக்குகளுக்கும் ஜின்களுக்கும் தலைவராக இருந்தான். இந்த ரெண்டு சாராரையும் பார்த்து அல்லாஹ் என்ன சொன்னான்னு சொன்னா, நீங்கள் இந்த ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹ் என்ன சொன்னான்? உத்தரவு அல்லாஹ் போட்டான். அல்லாஹ் உத்தரவு போட்டான். மலக்குகள் இப்ப என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, உடனே எந்த எதிர்கேள்வியும் கேட்கல, எந்த விதமான எதிர்கேள்வியும் கேட்காமல், எந்த விதமான சந்தேகமும் கொள்ளாமல் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, மலக்குகள் உடனே சஜிதா செஞ்சிட்டாங்க.
ஆனால் இப்லீஸ் சைத்தான் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் என்ன பண்ணான்னு சொன்னா அல்லாஹ் கிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறான். அல்லாஹ்விடத்துல ஒரு கேள்வியை கேட்கிறான். இந்த செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல 7வது அத்தியாயத்துல 12வது வசனத்துல சொல்றான். கால மா மனஅக அல்லா தஸ்ஜுத இதமர்துக்க. சைத்தான் வந்து மறுக்கிறான். சைத்தான் வந்து முடியாது, என்னால முடியாது, நான் இவருக்கெல்லாம் சஜிதா செய்ய முடியாது, நான் தான் தலைவன், இங்க நான் தான் தலைவன், தலைவனாக இருக்கிற நான் எப்படி அடிபணிஞ்சு போக முடியும், அப்படியெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்கிட்ட என்ன பண்றான்னு சொன்னா எதிர்வாதம் வைக்கிற பொழுது அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உன்னை எதுப்பா தடுத்தது? கால அல்லாஹ் சொல்றான், கால மா மனஅக அல்லா தஸ்ஜுத இது அமர்துக்க, உங்களுக்கு சஜிதா செய்ய உத்தரவிட்ட நான் அதை செய்யாமல் இருக்க உங்களை எது தடுத்தது? ஏன்பா சஜிதா செய்ய மாட்டேங்கிறீங்க? சைத்தானை பார்த்து அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். அப்படி கேட்ட உடனே சைத்தான் சொல்லுகிறான், கால அன கைரும் மின்ஹு, நீ படைச்சு வச்சிருக்கிறிய, மண்ணால படைச்சு வச்சிருக்கிறிய இந்த ஆதம், இந்த மனிதர், இவரை விட நான் சிறந்தவன். ஏன் தெரியுமா? ஹலக்தனி மின்னார், என்ன நீ நெருப்பால் படைத்தாய், என்ன நீ நெருப்பால படைச்சிருக்கிற. நெருப்பு என்பது, ஜுவாலை என்பது எழுந்து நிற்கும். அன்பிற்கினியவர்களே, நெருப்பு என்பது, ஜுவாலைகள் என்பது அது அப்படியே எழுந்து நிற்கும், மேலெழுந்து வரும் அப்படியே. நான் அப்படிப்பட்ட நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதோ இந்த மண்ணால் படைக்கப்பட்டு இருக்கிற இந்த படைப்பு இதுல சொன்னா வஹலக்துஹு மின் தீன், களிமண்ணால் இதை படைத்து வைத்திருக்கிறாய். இது மண்ணு அப்படியே கிடக்கும், அப்படியே பூமியில அப்படியே எங்க போடுறியோ அங்க அப்படியே கிடக்கும். ஆனா நெருப்பு அப்படி அல்ல, அது என்ன செய்யும் சொன்னா எழுந்து அப்படியே மேலெழுந்து வரும், அப்படியே அப்படியே பரவிக்கொண்டே இருக்கும். அப்படி இருக்கிற பொழுது நான் தானே உயர்ந்தவன், அப்படி இருக்க நான் எப்படி இங்க சஜிதா செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா இப்லீஸ் ஷைத்தான் அங்கே அல்லாஹ்விடத்திலே வாக்குவாதம் செய்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல இந்த செய்தியை 7வது அத்தியாயத்துல 12வது வசனத்துல அல்லாஹ் சொல்லியும் காட்டுறான். அன்பிற்கினியவர்களே, இங்க என்ன நடக்குதுன்னு சொன்ன இந்த இடத்துல நம்ம என்ன விளங்குறோம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அங்கே இப்லீஸுக்கு உத்தரவிட்டு ஒரு, அதுவும் எந்த இடத்துல அப்படின்னு சொன்னா அல்லாஹுடைய அரிசி இருக்கிற அந்த மைதானத்திலே. அல்லாஹுடைய அரிசி என்பது அவ்வளவு மகத்துவம் மிக்கது. அந்த அரிசி இருக்கக்கூடிய அந்த மகத்துவம் மிக்க அந்த மைதானத்திலே வைத்துத்தான் அல்லாஹ் உத்தரவு போடுறான். அங்கதான் படைச்சு வச்சிருக்கிறான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள. அந்த இடத்துல இருந்துகிட்டு அல்லாஹ்விடத்துல வாதம் பண்ணா, நான் தான் பெரிய ஆளு, நான் தான் நெருப்பால் படைக்கப்பட்டவன் என்று தற்பெருமை பேசினான். அதனால என்னங்க ஆச்சு?
இன்னைக்கு உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் மூமின்கள் எல்லாம் என்ன நல்ல காரியத்தை ஆரம்பிச்சாலும் முதல்ல நம்ம என்ன சொல்றாங்க? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானை விட்டும் ரப்பே உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று எல்லோரும் காலம் முழுக்க சபிக்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டான் ஷைத்தான் இப்லீஸ் என்பது நாம் பார்க்கிற செய்தி. அப்ப எது அங்க கொண்டு போச்சுங்க? தற்பெருமை என்பது அங்கே அவனை கொண்டு சென்றது. இஹ்லாஸ் அங்க இல்ல, அவனிடத்திலே இஹ்லாஸ் இல்லாமல் போனது. அதே சமயத்திலே மலக்குகளுக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டான், அல்லாஹ்வுடைய உத்தரவு, அங்கே தூய எண்ணம் வந்தது, உடனே சஜிதாவில விழுந்தார்கள், சஜிதா செய்தார்கள். அதனால இன்னைக்கு வரைக்குமே மலக்குகள் அல்லாஹுவால் போற்றப்படுகிற நிலையிலே இருக்கிறார்கள். ஷைத்தான் இப்லீஸ் தூக்கி எறியப்பட்டு சபிக்கப்பட்ட நிலையிலே இருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம் நம்பிக்கையவர்களே. ஆக அல்லாஹ்விடத்திலே எந்த காரியத்தையும் நாம் செய்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இஹ்லாஸ் என்பது வேண்டும். அந்த இஹ்லாஸ் நம்மிடத்திலே வர வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக நம்மிடத்திலே தற்பெருமை என்பது கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்க வேண்டும். தற்பெருமை வந்துருச்சுன்னு சொன்னா ரப்ப வணங்கத்துக்கே நம்ம யோசனை பண்ணுவோம், அல்லது வணங்குகிற வணக்கத்தில் என்ன செய்வோம்னு சொன்னா அடுத்தவர்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி நம்முடைய வணக்கங்களை ஆக்கிக் கொள்ளுவோம், நம்முடைய செயல்பாடுகளை ஆக்கிக் கொள்ளுவோம், நம்முடைய தானங்களை, தர்மங்களை, நாம் நோக்கிற நோன்புகளை, தொழுகைகளை, இன்னும் இன்ன பிற காரியங்களை எல்லாம் அல்லாஹுக்கு என்று இல்லாமல், ஏன்னா உள்ளத்துல என்ன இருக்கு? நான் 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 என்கிற அந்த சிந்தனை உள்ள வரும் பொழுது ரப்ப பற்றிய சிந்தனை வராம என்னை எல்லோரும் புகழ வேண்டும், என்னை கொடையாளி என்று சொல்ல வேண்டும், என்னை தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும், என்னை நோன்பாளி என்று சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் தான் அங்கே ஓடிக்கொண்டிருக்கும். அப்படி ஓடுகிற பொழுது என்ன ஆகும்னு சொன்னா இஹ்லாஸ் என்பது எடுபட்டு போகிவிடும். அதனால என்ன இருக்கணுங்க? உள்ளத்திலே நம்மிடத்திலே இஹ்லாஸ் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த அல்லாஹ்விடத்தில் இருக்கிற மரியாதை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தற்பெருமை நம்மிடத்திலே அறவே இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது நாம் இங்கே பார்க்கிற செய்தி. பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களுடைய ஒரு ஹதீஸ் ஒண்ணு அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்னு மாஜாவுல முஸ்லிமுடைய கிரந்தங்கள்ல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன சொல்றாங்க பாருங்க, லா யதுகுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்கால தர்ரத்தின் கிபரின். யாருடைய உள்ளத்திலே அணுவளவு, அணுவுங்கிறது கண்ணுக்கு தெரியுங்களா? கடுகு, கடுகை விட சிறியது அணுவு, அதுக்கு கண்ணுக்கு தெரியாது. அந்த அளவிற்கு உள்ளத்தில் யாருடைய உள்ளத்திலே பெருமை இருக்கிறதோ, தற்பெருமை என்பது இருக்கிறதோ, அப்படிப்பட்டவர் சொர்க்கத்திலே நுழைய முடியாது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எச்சரிக்கை செய்திருப்பதையும் நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதற்கு நம்மிடத்திலே வர வேண்டியது இஹ்லாஸ். அந்த இஹ்லாஸ் நம்மிடத்திலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் தற்பெருமை என்பது நம்மிடத்திலே இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதே போல இன்னொரு காரியம், மூன்று விஷயங்கள் நான் சொன்னேன். மூணு விஷயம் நம்மிடத்துல பார்க்கப்பட வேண்டும் சொன்னேன். அதுல ரெண்டாவது என்னன்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணங்க சொல்றாங்க பேராசை. இந்த பேராசை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தற்பெருமை பற்றி இன்னொரு செய்தியை நான் இங்கே பதிவு செய்ய வேண்டும். அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் கிபரு பத்தருல் ஹக்கி. கிபிர் அதாவது தற்பெருமை, தற்பெருமைனா என்ன அப்படின்னு நம்ம விளங்கிக்கணுமா இல்லையா? ரசூலுல்லாஹ் அதை நமக்கு விளக்கி கொடுத்திருக்கிறாங்க. அல் கிபரு தற்பெருமை என்பது என்னன்னு சொன்னா பத்தருல் ஹக்கு. ஹக்குன்னு சொன்னா சத்தியம். எது சத்தியமோ எது உண்மையோ அதை மறைப்பது, சத்தியத்தை மறந்து விடுவது அல்லது மறைப்பது, இதுதான் கிபிராக இருக்கிறது, தற்பெருமையாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லிட்டு இன்னொரு விளக்கத்தையும் சொன்னாங்க. வகம்துன் நாஸ், வகம்துன் நாஸ், அதாவது மக்களை, தன்னுடைய சக மக்கள், தன்னுடைய ஊர்ல உள்ள மக்கள் அல்லது உலகத்தில் இருக்க எந்த மக்களை வேணாலும் வச்சுக்கோங்களேன், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய ஊர், தன்னுடைய தெரு, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க, தன்னோடு இருக்கக்கூடிய மக்களை இழிவாக கருதுவது. நான் தான் மேல, நான் எவ்வளவு பெரிய வசதி வாய்ப்பு தெரியுமா, நான் என்ன தொழில இருக்கேன்னு தெரியுமா, என்னுடைய வருமானம் என்ன தெரியுமா, அவர் என்னங்க, அவர்லாம் அன்றாட போனாதாங்க வந்தாதாங்க, அவர்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அவர்கிட்ட படிப்பு இல்லைங்க, நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியுமா, அப்படி என்ன செய்வாங்கன்னு சொன்னா உள்ளத்திலே தன்னை பற்றி மேலே வைத்துக் கொண்டு மற்ற மக்களை தாழ்வாக எண்ணுவது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வகம்துன் நாஸ், மக்களை தன்னை விட கீழாக நினைப்பது, இதுவும் கூட தற்பெருமையாக இருக்கிறது. இந்த தற்பெருமை வந்துவிடும் என்று சொன்னால் அங்கே இஹ்லாஸ் என்பது எடுபட்டு போகிவிடும். இஹ்லாஸ் எடுபட்டு போகிவிடும் என்று சொன்னால் எந்த அமலும் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படாமல் போகிவிடும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க நமக்கு சொல்லித் தருகிற செய்திகளை பார்க்கிறோம். ரெண்டாவது விஷயம் பேராசை. ரெண்டாவது விஷயம் எதுங்க? பேராசை. நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், பேராசை பெரு நஷ்டம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அன்பிற்கினியவர்களே, எந்த உள்ளத்திலே பேராசை வந்து விடுகிறதோ, எந்த உள்ளத்திலே பேராசை என்பது வந்து விடுகிறதோ அங்கு இஹ்லாஸ் கொஞ்சம் எடுபட்டு போகிவிடும். தூய எண்ணம் என்பது எடுபட்டு போகிவிடும். ஆசை இருக்கலாங்க, எவ்வளவு பெரிய ஆசை வேண்டுமானாலும் இருக்கலாம். நான் எந்த அளவுக்கு உயர வேண்டும் கற்பனை செய்யலாம், தாராளமா அதற்கு முயற்சி செய்யலாம், உழைக்கலாம், மேலே போகலாம், மார்க்கம் அதற்கு தடை இல்லை. நான் இப்போது நான் சைக்கிளிலே போய் கொண்டிருக்கிறேன்.
எனக்கு ஒரு டூ வீலர் ஒண்ணு வேணும், எனக்கு ஒரு பைக் வேணும், ஆசை வைக்கிறேன், அது பேராசை அல்ல. தாராளமாக என்ன செய்யலாம், அதற்கான முயற்சிகளை செய்து பெற்றுக் கொள்ளலாம். அன்பிற்கினியவர்களே, நான் ஒரு தொழிலை தொடங்கி இருக்கிறேன், சிறிய தொழில், இது இன்னும் பல்கி பெருக வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன், தாராளமாக அந்த ஆசைகளை வைக்கலாம், அது பேராசை அல்ல. அன்பிற்கினியவர்களே, எது பேராசை என்று சொன்னால், எது பேராசை என்று சொன்னால், எதை நான் என்னுடைய உழைப்பு இல்லாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவரை பார்த்து அவர் அப்படி இருக்கிறார், அவர் போற வழி என்ன, அந்த வழியை நானும் ஃபாலோ பண்றேன். அவர் அது எந்த வழியில போவாருங்க? குறுக்கு வழியிலே போவார், நேரான வழியில இல்ல, குறுக்கு வழியில் போவார். நானும் அதே வழியிலே சென்று இது போன்று நான் அடைந்து கொள்ள வேண்டும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், நான் பறக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இது பேராசை என்று சொல்லி மார்க்கம் நமக்கு சொல்லி தருவதை பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, பேராசை என்பது எந்த மக்களிடத்திலே குடிகொண்டு விடுகிறதோ அங்க என்ன வரும் அப்படின்னு சொன்னா வஞ்சக எண்ணங்களும் வந்துவிடும். யாரையாவது ஏமாத்தணும் என்று நிறைய கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா யாரையாவது ஏமாத்தணும், வியாபாரத்துல பொய் சொல்லணும், வியாபாரத்துல பொய்ய சொல்லணும், தொழில என்ன செய்யணும், நேர்மை இல்லாம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் எப்ப வரும்னு சொன்னா, எப்ப பேராசை உள்ளத்திலே வருகிறதோ அப்பொழுது வஞ்சகமும் குடிக்கொண்டு விடும் இந்த உள்ளத்திலே. அப்படி வஞ்சகம் குடிகொண்டு இருக்கிற இந்த உள்ளத்திலே இஹ்லாஸ் என்பது எடுபட்டு போகிவிடும், இல்லாமல் போகிவிடும். எனவே அங்கே தூய்மையற்ற எண்ணங்கள் வருவதின் காரணத்தினால் என்ன ஆகுதுன்னு சொன்னா நம்முடைய அமல்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்படாமல் போகிறது என்பது மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற செய்திகள். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்துல பேராசை ஏன் வருதுங்க? ஒண்ணு காசு சம்பாதிக்கணும், காசுல பேராசை வரும். இல்ல பதவி, எனக்கு பதவி வேண்டும், பதவியில பேராசை வரும். இல்ல எனக்குடைய அந்தஸ்து, அந்தஸ்துல எனக்கு என்ன ஆசைகள் பேராசைகள் வரும். இவைகளெல்லாம் வருகிற பொழுது என்ன ஆச்சுன்னு சொன்னா, என்ன நடக்கும்னு சொன்னா, எப்போது அந்த பேராசை என்பது வஞ்சகம் என்பதெல்லாம் உள்ளே வந்து விடுகிறதோ இவைகளையெல்லாம் அடைந்து கொள்ள வேண்டும். தானா தேடி வரும், அது வேற, தானாக தேடி வரும். அப்படி வருகிற பொழுது அதை நாம் நம்மால் முடிந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், முடியவில்லை என்றால் நிராகரித்து விட்டு போகலாம். ஆனால் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, அந்த பதவி எனக்கு கிடைக்க வேண்டும், அந்த பொருளாதாரம், அந்த காசு எனக்கு கிடைக்க வேண்டும், அந்த அந்தஸ்திலே நான் தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் வந்து அதற்கான முயற்சிகள் அங்கே வருகிற பொழுது முதல்ல வர்றது என்னங்க? பேராசை. அந்த பேராசை தான் இதெல்லாம் உருவாக்குது. அப்படி உருவாக்குன உடனே உள்ள வர்றது வஞ்சக எண்ணம். அந்த வஞ்சக எண்ணம் இஹ்லாசை இல்லாமல் ஆக்கி விடுகிறது. ஆனால் அன்பிற்கினியவர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தூய எண்ணம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பேராசை என்பது இல்லாமல் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற ஒரு செய்தி, மா திஅபானி ஜாயிஆனி.
பசி உள்ள ரெண்டு ஓநாய், கடுமையான பசி, ரெண்டு ஓநாய் ஒரு ஆட்டு மந்தைக்குள்ளே அது அனுப்பப்படுகிறது. என்ன செய்யுங்க? பசி, கடுமையான பசி, ஆட்டு மந்தைக்குள்ள போனா என்ன செய்யும்? இதை கடிக்கும், அதை கடிக்கும், எதெல்லாம் முன்னாடிக்கு வருதோ அதெல்லாம் பிடிச்சி என்ன செய்யும்னு சொன்னா கடித்து கொதறி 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 எல்லாத்தையும் நாசப்படுத்திட்டு கடைசியா எதையோ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போயிடும். இது இயல்பு, இது நடக்கிறது இயல்பு. ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை அந்த உதாரணத்தோடு சொல்றாங்க. மா திபானி ஜாயிஆனி, எப்படி ரெண்டு பசியான ஓநாய்கள் உருசில ஃபீ கனமின், ஆட்டு மந்தைக்குள்ளே அனுப்பப்பட்டால் என்ன நடக்குமோ அது போலதான் பி அஃப்ஸத லஹா மின் ஹிர்சில் மர்இ அலல் மாலி வ ஷரஃபிலி தீனிஹி, அவனிடத்தில் இருக்கக்கூடிய மார்க்கத்தையும் இல்லாமல் ஆக்கிவிடும். அவனிடத்தில் இருக்கக்கூடிய தீன் என்கின்ற ஈமான் என்கின்ற மிகப்பெரிய பாக்கியமான அந்த பொக்கிஷத்தையும் இல்லாமல் ஆக்கிவிடும். அவனுக்கு பொருளாசை பேராசை என்கின்ற அந்த வருகின்ற பொழுது, அதே போன்று மேன்மை அடைய வேண்டும், சிறப்படைய வேண்டும் என்ற குறுக்கு வழியை கையில எடுக்கின்ற பொழுது இந்த ரெண்டும் என்ன செய்யும்னு சொன்னா அந்த ஓநாயை போன்றது. அது என்ன செய்யும்னு சொன்னா தீனையை இல்லாமல் ஆக்கிவிடும், அவனிடத்தில் இருக்கிற ஈமானையே இல்லாமல் ஆக்கிவிடும். எனவே நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் பேராசை கொள்வதிலே, பொருளிலே பேராசை கொள்வது. அதே போன்று ஷரஃப் என்று சொன்னால் அந்தஸ்து, பதவி பேரா, இது போன்ற அந்தஸ்துகளிலே அதை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி வஞ்சகத்தனத்தை கொண்டு வருவது, இப்படி போன்ற காரியங்களிலே நீங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். இருந்தால் தீன் உங்களிடத்திலே இருக்கும், மார்க்கம் உங்களிடத்திலே இருக்கும். மார்க்கம் உங்களிடத்திலே இருக்கும் என்று சொன்னால் உங்களிடத்திலே ஏற்படுகிற எல்லா அமல்களும் அது அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும், ஒப்புக்கொள்ளப்படும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்திகளை பார்க்கிறோம். அதே போல மூன்றாவது ஒரு செய்தி, நம்ம மூணு விஷயம் சொன்னோம். இஹ்லாஸ் என்பது இருக்கணும்னு சொன்னா மூணு விஷயங்கள் இருக்கணும்னு சொல்லி சொன்னோம். மூணாவது என்னன்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, போராமை என்பது நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. போராமை என்பது நம்மிடத்திலே இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த போராமை வரும் என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே நம்முடைய அமல்கள் எல்லாம் கெட்டு போகிவிடும், அது ஃபசாதாகிவிடும் என்பது நிதர்சனமான ஒரு செய்தி. நமக்கு பாருங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைங்க ஹாபில் காபில் ரெண்டு பேர்த்த நமக்கு தெரியும், அநேகமா நாம எல்லோரும் கேட்டிருப்போம். அதுல ஒருத்தர் இன்னொருத்தரை கொலை செஞ்சார். ஹாபில் காபில் ரெண்டு பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க. ரெண்டுல ஒருத்தர் என்ன பண்ணாருன்னு சொன்னா இன்னொருத்தரை கொலை செய்தார் என்பது நாம் வரலாறிலே பார்க்கிறோம். ஏன் கொலை செஞ்சார் அப்படின்னு சொல்லி பார்க்கிற பொழுது அங்கே ஏற்பட்ட போராமை எண்ணம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரெண்டு பொம்பளை, ரெண்டு பெண் குழந்தைகள், ரெண்டு ஆண் குழந்தைகள். அல்லாஹ் உத்தரவு போட்டா இந்த மனித சமூகம் பெருக வேண்டும். அல்லாஹ் உத்தரவு போட்டா முதல் ஆண் குழந்தையை இரண்டாவது பெண் குழந்தையையும், இரண்டாவது ஆண் குழந்தைக்கு இந்த இரண்டாவது பெண் குழந்தையை திருமணம் முடிச்சு வைங்க மாத்தி என்ன செய்யுங்க, கீழே மேல உள்ளதை மாத்தி நீங்க முடிச்சு வைங்கன்னு சொல்லி அல்லாஹ் உத்தரவு போட்டான். ஆனா அதுல ஒருத்தருக்கு காபிலுக்கு என்ன ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா இன்னொரு பெண்ணின் மீது எண்ணம் ஏற்பட்டது. அல்லாஹ் எதை சொன்னானோ அதை விட்டுட்டு இன்னொரு பெண்ணின் மீது எண்ணம் ஏற்பட்டு அவருக்கு அது கிடைப்பதா, என்னுடைய சகோதரனுக்கு அந்த பெண் கிடைப்பதா என்று சொல்லி போராமை ஏற்பட்டு போராமையினுடைய கடைசி முடிவு கொலையாக போனது என்பது நாம் வரலாற்றிலே பார்க்கிற செய்தி. அன்பிற்கினியவர்களே, இது எதனால் ஏற்பட்டது என்று சொன்னால் போராமை என்கின்ற அந்த ஒன்றினால் ஏற்பட்டது என்பது நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் பார்க்கிற செய்திகளாக இருக்கிறது. ஆக அன்பிற்கினியவர்களே, நாம் நம்மிடத்திலே இஹ்லாஸை வரவழைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்மிடத்திலே தூய எண்ணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்மிடத்திலே பெருமை என்பது அறவே, தற்பெருமை என்பது அறவே இருக்கக்கூடாது என்பதை நம்முடைய உள்ளத்திலே இருத்திக் கொள்வோம். இரண்டாவதாக பேராசை என்பது இருக்க வேண்டாம். ஆசை எவ்வளவு வேண்டுமானால் வைக்கலாம், தாராளமாக உலகத்தில் அனுபவிக்கலாம், எதையும் அனுபவிக்க கூடாதுன்னா இல்லை. இன்ன நபர் தான் அனுபவிக்கணும், இந்த நபர் தான் அனுபவிக்கணும் அப்படின்னா எந்த கணக்கும் இல்லை. உலகத்தில் பிறந்திருக்கிற எல்லாவற்றுக்குமான முயற்சிகளை செய்யலாம். அப்படி தாராளமாக அதற்கான முயற்சிகளை, ஹலாலான முயற்சிகளை செய்து பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் பேராசை என்பது கூடாது என்பதும், அதே போன்று போராமை என்பது கூடாது என்பதும் நாம் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மூன்றை விட்டும் தவிர்ந்து கொண்டு நம்முடைய உள்ளத்திலே இஹ்லாஸ் என்கிற அந்த ஒரு தூய எண்ணத்தை வரவழைத்துக் கொண்டு வல்ல ரஹ்மானிடத்திலே நம்முடைய எல்லா காரியங்களுக்கும் நன்மைகளை பெற்று நாளை மகிஷரிலே வெற்றி பெற்று சிராத்துல் முஸ்தகிம் பாலத்திலே வெற்றி பெற்று வல்ல ரஹ்மான் நரகத்தை விட்டும் நம்மை பாதுகாத்து சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கலோகமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.